திரு karunanidhi அவருடைய பிறந்த நாள் செய்தியாக 1980ல அவருடைய அந்த அதிகாரப்பூர்வ பத்திரிகையில எழுதின விஷயம் என்னன்னா, நான் உங்களை விட்டு ஓட மாட்டேன், நான் உங்கள் வீட்டு நாய், தெரு நாயாக இருந்தால் துரத்தினால் ஓடிவிடும், நான் வீட்டு நாய், நீங்கள் எத்தனை முறை அடித்து துரத்தினாலும் உங்கள் வீட்டையே சுற்றி சுற்றி வருவேன். தமிழக மக்கள் விவரம் அறியாதவர்கள், தமிழ் உணர்ச்சியற்றவர்கள், குத்திட்டு கொண்டு முதுகிலே குத்துவோர் இவர்கள், நன்றி மறந்தவர்கள், அசூயைக்காரர்கள், அவதூறு பேசுவோர். இவர்களுடைய மத்தியிலே வாழ்வதை விட என்னுடைய வாழ்வு சிறை கூண்டுக்குள்ளே முடக்கப்படுமேயானால் அதற்காக நான் மிகவும் மகிழ்வேன். எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணார்னா, அடுத்த மாதமே அந்த 1980 டிசம்பர் மாதத்திலேயே நீதிபதி பால் தலைமையில ஒரு கமிஷன் போடுறாரு, விசாரணை கமிஷன். இந்த விசாரணை கமிஷன் அறிக்கை வந்ததற்கு பிறகு குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷனை போட்டு அது விசாரணை நடந்துகிட்டு. MGR TV நேயர்களுக்கு மீண்டும் வணக்கம். திராவிடத்தை வளர்த்த எம்ஜிஆர் என்ற அந்த தொடரினுடைய நீட்சியாக நாம கடந்த 12 வாரங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொன்மனச்செம்மல் puratchi thalaivar லட்சிய திட்டமான, உலகமே போற்றும் உன்னத திட்டமான சத்துணவு திட்டம் தொடர்பாக தான் நாம இந்த தொடரில் பேச இருக்கிறோம். அதுக்கு முன்னதாக இந்த 1980ல தமிழக சட்டப்பேரவை பொது தேர்தலில் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர்கள் இரண்டாவது முறையாகவும் மாபெரும் வெற்றி பெற்ற பிறகு மக்களிடம் அவர் அளித்த அந்த உறுதிமொழிய, அந்த வாசகங்களை நாம பார்த்தோம். இப்போ இந்த சத்துணவுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைக்கு வந்துடலான் இருக்கிறேன். 80ல் தோல்வி அடைந்த திரு கருணாநிதியினுடைய அந்த புலம்பல் இருக்குல்ல, அது தொடர்பாகவும் இப்ப நான் தேடி கண்டுபிடிச்சேன். அதையும் நாம இப்ப பார்த்துருவோம். திரு karunanidhi அந்த தோல்விக்கு பிறகு என்ன சொல்றாருன்னா, திரு karunanidhi அவருடைய பிறந்த நாள் செய்தியாக 1980ல அவருடைய அந்த அதிகாரப்பூர்வ பத்திரிகையில எழுதின விஷயம் என்னன்னா, தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தால் நான் கட்டுமரமாவேன், அதிலே ஏறி நீங்கள் சவாரி செய்யலாம். நீங்கள் நெருப்பிலே என்னை தூக்கி எறிந்தால் நான் விறகாக மாறி அடுப்பு எரிக்க பயன்படுவேன், நீங்கள் சமையல் செய்து சாப்பிடலாம். நீங்கள் என்னை பாறையிலே மோதினால் வெறும் கல்லை போல பொடி பொடியாகி விட மாட்டேன், தேங்காய் சிதறுவதைப் போல சிதறி உங்களுக்கு தின்பண்டமாக மாறுவேன். என்னை நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், எத்தனை தோல்விகள் தந்தாலும் நான் உங்களை விட்டு ஓட மாட்டேன். நான் உங்கள் வீட்டு நாய், தெரு நாயாக இருந்தால் துரத்தினால் ஓடிவிடும், நான் வீட்டு நாய், நீங்கள் எத்தனை முறை அடித்து துரத்தினாலும் உங்கள் வீட்டையே சுற்றி சுற்றி வருவேன். இது ஒரு உருக்கமாக, அந்த தோல்வியின் வெளிப்பாடாக இதை சொன்ன திரு karunanidhi அடுத்த ஒரு வார காலத்திற்குள்ளேயே என்னுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன அப்படிங்கிற தலைப்புல முரசொலியில ஒரு கடிதம் எழுதுறார். அதுல என்ன எழுதுறாருன்னா, தமிழக மக்கள் விவரம் அறியாதவர்கள், தமிழ் உணர்ச்சி அற்றவர்கள், குத்திட்டு கொண்டு முதுகிலே குத்துவோர் இவர்கள், நன்றி மறந்தவர்கள், அசூயைக்காரர்கள், அவதூறு பேசுவோர், இவர்களுடைய மத்தியிலே வாழ்வதை விட என்னுடைய வாழ்வு சிறை கூண்டுக்குள்ளே முடக்கப்படுமேயானால் அதற்காக நான் மிகவும் மகிழ்வேன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். ஒரு அரசியல் தேர்தல் தோல்வியை பொறுத்து கொள்ள முடியாமல் முதல்ல நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, தெருநாயி உங்களுக்கு படகா கட்டுமரமா மிதப்பேன் என்றெல்லாம் பேசியவர் அடுத்த ஒரு வார காலத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி இந்த மக்களின் மீது, தமிழ் மக்களின் மீது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்த மக்களின் மீது பாய்ந்து பிராண்ட தொடங்கி விட்டார் அப்படிங்கிறதான். இப்போ இதனுடைய நீட்சியா அந்த 80, 81 காலகட்டங்கள் நடந்த ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்லிட்டு அப்புறம் நாம சத்துணவு திட்டத்துக்கு வரலான்னு பாக்குறேன். 1980ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒரு திருச்செந்தூருடைய அந்த சுப்பிரமணிய சாமி முருகன் கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலினுடைய நகை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த ஒருவர் தற்கொலை பண்ணிட்டார். அது தொடர்பா திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் அரசுக்கு எதிராக மிக கடுமையான போராட்டங்கள்லாம் பேசி அது வந்து ஆட்சியின் மீது ஒரு பெரிய அவப்பெயரை சொன்னாங்க. அது தொடர்பா சட்டமன்றத்திலையும் பெரிய அளவுல வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்தது. உடனே இது நவம்பர் மாதம் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணார்னா, அடுத்த மாதமே அந்த 1980 டிசம்பர் மாதத்திலேயே நீதிபதி பால் தலைமையில ஒரு கமிஷன் போடுறார், விசாரணை கமிஷன். இந்த விசாரணை கமிஷன் அறிக்கை வந்ததற்கு பிறகு குற்றவாளிகள் நிச்சயம் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷனை போட்டு அது விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த விசாரணை நடந்து அந்த பால் கமிஷனுடைய அறிக்கை, ஆங்கிலத்துல தந்த அறிக்கையை இந்த தமிழ் வளர்ச்சித்துறைக்கு தமிழாக்கம் பண்ணுவதற்காக தமிழ் வளர்ச்சி செய்தித்துறையிலே தமிழ் வளர்ச்சித்துறைன்னு ஒண்ணு இருக்கு அரசு துறையில, அங்க அனுப்புற போது அந்த அறிக்கை, தமிழ்படுத்தப்பட்ட அறிக்கை திருடப்பட்டது. அதை திருடி எதிர்கட்சி தலைவரான திரு karunanidhi கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
அந்த திருட்டுல யார் ஈடுபட்டது அப்படி தொடர்பாகவும் விசாரணை போது கிட்டத்தட்ட 40-50 ஆண்டு காலமாக கருணாநிதியினுடைய நிழலாகவே இருந்தாரே சண்முகநாதன் ஒரு உதவியாளர். அவர் செய்தித்துறையில பணியாற்றுகிற போது அந்த தமிழ் வளர்ச்சித்துறையில இருந்திருக்கிறார். ஒரு அரசனுடைய கோப்பை, அரசு இருக்கிற அந்த ரகசிய, பொதுவாகவே இது போன்ற அறிக்கைகளை நீதிபதிகள் சமர்ப்பித்தால் அந்த அறிக்கையை அரசு தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யணும். அதுக்கு பிறகுதான் அது வெளிவரணும். அதாவது எப்படி ஒரு ஆண்டின் நிதிநிலை அறிக்கை பாதுகாப்பாக வைக்கப்பட்டு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படுகிறதோ அதே அடிப்படையில தான் இது போன்ற அரசு நியமிக்கிற நீதிபதிகளுடைய அந்த கமிஷனுடைய ரிப்போர்ட்ஸ், அந்த அறிக்கைகளும் சட்டப்பேரவையில தான் தாக்கல் செய்யணும். ஆனால் திரு கருணாநிதியினுடைய தூண்டுதலின் பேரில் அவருடைய உதவியாளர் வந்து அதை எடுத்துட்டு வந்து 1981 டிசம்பர்ல அந்த அறிக்கையை பத்திரிகைகள்ல வெளியிட்டுறார். அது ஒரு பெரிய பிரச்சனை ஆகி அது கருணாநிதியை கைது செய்ய போய் திரு ஸ்டாலின் எல்லாம் போலீஸோட பிரச்சனை பண்ணுகிறது, அது ஒரு வேறு விஷயம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுல இதை அரசியலாக்க வேண்டும் என்று அந்த நகையை வந்து அன்னைக்கு ராம வீரப்பன் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தார். அவரும் அவரை சார்ந்தவர்களாம் திருடிட்டாங்க, அங்க வைர வேலெல்லாம் இருந்தது, அந்த வேலெல்லாம் கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பொதுவெளிகள்லையும் சட்டப்பேரவையிலும் காரசாரமான விவாதம் இருந்தது. இதை அரசியலாக்கி இந்த அரசுக்கு எதிராக ஒரு கடுமையான குற்றச்சாட்டை சொல்லி இந்த அரசு வந்து மக்கள் விரோத அரசாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சாரத்தினுடைய நீட்சியா என்ன பண்றாரு, 1982 பிப்ரவரியில 15ஆம் தேதியிலிருந்து ஒரு 22, 23 தேதி ஒரு வார காலம் நீதி கேட்டு நெடும்பயணம் அப்படின்னு மதுரையில தொடங்கி திருச்செந்தூர் வரைக்கும் திரு கருணாநிதி அவர்கள் நடைப்பயணமா போறார். இந்த வேல் வைரவேல் போயிடுச்சு, அந்த சுப்பிரமணிய பிள்ளை என்ற அந்த நகை சரிபார்க்கும் அதிகாரி தற்கொலையில நியாயம் வேணும் என்று கேட்டு நீதி கேட்டு நெடுமயணம் அப்படிங்கிற தலைப்புல இங்கிருந்து மதுரையிலிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காரு. ஒரு 15-20 கிலோமீட்டர் திருமங்கலம்லாம் தாண்டி போற போது அவர் காலில் கொப்பளங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, நடக்க சிரமப்படுறாரு, டெய்லி மருத்துவர்கள் வந்து உதவி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்கு. அதுல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திரு கருணாநிதியோடு நடைப்பயணம் மேற்கொண்ட ஆற்காடு வீராசாமி, திமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தவர், கட்சியினுடைய பொருளாளராக இருந்தார் ஆற்காடு வீராசாமி. அவர் அந்த நடைப்பயணத்துல போன போது கார்ல பினாயில் எடுத்து அவர் காலை கழுவி காலில் எல்லாம் அந்த அந்த கொப்புளங்கள்லாம் அகற்றிட்டு மருந்து போடுவாங்க. அந்த பினாயில் பாட்டிலோட மோர் பாட்டிலும் ஏதோ கலந்துருச்சு போல. இவர் மோர்ன்னு நினைச்சிட்டு அந்த வெயில்ல பினாயில் எடுத்து குடிச்சிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாகி அவரும் காப்பாற்றப்பட்டாரு. இப்படி பல சுவாரஸ்யங்கள் அந்த இதுல நடந்தது.
அப்போ ஒரு நாள் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த மனிதாபிமானம், அந்த உச்சபட்ச மனிதாபிமானம் என்ன இருந்தாலும் அவரோட அரசியல் பயணித்தவர் பல சந்தர்ப்பங்களில் சொல்லியிருக்காரு, எனக்கும் தலைவராக இருந்தவர் தான் திரு karunanidhi அப்படின்னு. அந்த விட்டகுறை தொட்டகுறை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்கு இருந்திருக்கு. எப்போது பார்த்தாலும் எந்த நிகழ்ச்சியில பார்த்தாலும் அவரோட அளவலாவார். சட்டப்பேரவையிலே கூட பல சந்தர்ப்பங்கள்ல இரண்டு பேருமே பேசிக் கொள்வார்கள். அவர் எதிர்கட்சி தலைவர், அதாவது தன்னை கட்சியிலிருந்து வெளியேற்றி தனக்கு ஏராளமான கொலை முயற்சி வழக்கு, கொலை வழக்கு உட்பட பல்வேறு தொல்லைகளை துன்பங்களை கொடுத்தாலும் அதை மறப்போம் மன்னிப்போம் என்கிற பேரறிஞர் அண்ணாவுனுடைய அந்த மனப்பான்மையிலேயே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் இருந்ததால் இன்னொரு மனிதாபிமான செயலை இப்ப நாம பார்ப்போம். இவர் திரு karunanidhi நடந்து சென்று கொண்டிருக்கிறார். பகல் 1 மணி 1:30 மணி அளவுல நம்முடைய புரட்சி தலைவருடைய அலுவலகமான சென்னை பாண்டி பஜார்ல இருக்கிற அந்த ஆற்காடு சாலை, இந்த ஆற்காடு சாலையில் இருக்கிற அந்த அலுவலகத்துல பொன்மனச்செம்மல் அமர்ந்திருக்கிறார். அந்த அலுவலக உதவியாளர் முத்து போய், ஐயா சாப்பாடெல்லாம் வந்துருச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இல்லை கொஞ்சம் இருக்கட்டும் வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு ஃபோனுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு தலைவர். சரிங்க கீழே வந்துடுறாங்க. மணி 2 மணி ஆயிடுச்சு. உடனே மூத்த பத்திரிகையாளர் சோலை, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு நெருக்கமாக இருப்பார். அவர் அண்ணா பத்திரிகை பொன்மனச்செம்மல் தொடங்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையான அண்ணா பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தவர் தான் திரு சோலை அவர்கள். அவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவரை சந்திப்பதற்காக நம்முடைய மாம்பலம் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறாரு. உடனே நான் போய் ஐயாட்ட சொன்னேன், சாப்பிடலாம் நேரம் ஆயிடுச்சு சாப்பாடு வந்துருச்சுன்னு. அவர் கொஞ்சம் இரு, ஏதோ ஒரு முக்கியமான ஃபோன் வரணும் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு ஐயா, நீங்க போய் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே திரு சோலை மேல போயிட்டு பொன்மனச்செம்மல் அறைக்கு சென்று மணி 2 மணிக்கு மேல ஆகுது சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்றாரு. இல்லை இல்லை உட்காருங்க சாப்பிடுவான், நான் ஒரு ஃபோனுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏறத்தாழ 2:30 மணிக்கு தான் ஒரு ஃபோன் வந்திருக்கு. அந்த ஃபோனில் நலம் விசாரிச்சுட்டு சரி இனி சாப்பிடலாம் அப்படின்னு அந்த ஃபோனை வச்சுட்டு திரு சோலை அவர்களிடம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லுகிறார், நான் சொல்ற இந்த விஷயத்த தயவு செய்து வெளியில நீங்க யார்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப லைன்ல வந்தது எதிர்கட்சி தலைவர் கலைஞர் karunanidhi தான். அவர் வந்து இந்த மாதிரி நடைப்பயணம் போன இடத்துல அவருடைய கால் வந்து புண்ணாயிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன், அதுக்காக தான் நான் பேசுறேன்.
வேண்டாம், அதான் நம்ம கமிஷன் போட்டிருக்கிறோம், நீதிபதி விசாரணைக்கு பிறகு உரிய குற்றவாளிகளை கண்டித்து தண்டிப்போம் என்கிற உறுதியை சட்டமன்றத்திலையும் சொல்லியிருக்கேன், அறிக்கை வந்த உடனே பார்த்துக்குவோம், தயவு செய்து நீங்கள் நடைப்பயணத்தை நிறுத்திவிட்டு சென்னை திரும்புங்கள், இங்க மருத்துவமனையில வந்து உங்க உடல்நலத்தை பாருங்க அப்படின்னு கேட்டேன். உடனே இல்லை இல்லை கொஞ்சம் பரவாயில்ல, சரியாயிடுச்சு, நான் இப்படியே இதை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. பிடிவாதமா இருக்காரு. சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு. அன்பு சகோதரர்களே, பகல் 1:25, 1:15, 1:25 மணிக்கு தலைவர் தொடர்பு கொள்றார். இந்த மாதிரி அவர்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு. அவர் நடைப்பயணத்தில் இருக்கிறாரு, இன்னொரு அரை மணி நேரத்துல சிவகாசிக்கு வந்துடுவார், சிவகாசி வந்தோடனே அங்கிருந்து பேச சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கழித்து 2:30 மணிக்கு மதிய உணவை சாப்பிடாமல் காத்திருந்து, இங்க சாப்பிட்டுட்டே பேசலாம், லைன்ல வந்து ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் பேச போறார். ஆனால் ஒரு மணி நேரம் அந்த உணவை, மதிய உணவை நிறுத்தி வைத்து விட்டு தன்னுடைய அந்த பழைய நினைவுகளோடு தன்னுடைய ஆத்ம நண்பராக இருந்தவரே, அவருக்கு காலில் கொப்புளம் ஏற்பட்டு விட்டது, அவரை விசாரிக்க வேண்டும் என்கிற அந்த மனிதநேய மனிதாபிமான உணர்வோடு அந்த தலைவன், அவர் ஒரு பெரிய மகான் அப்படிங்கிறதெல்லாம் நாம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அவர் ஒரு மகான், அவர் ஒரு தனி பிறவிதான் என்பதை இந்த செயல் மூலம் நம்ம பார்க்கலாம். அதாவது எத்தனையோ அரசியல் தலைவர்களை, எத்தனையோ முதலமைச்சர்களை நாம் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த அளவிற்கு மக்களை நேசித்த, தன் எதிரிகளையும் நேசித்த, இந்த நேரத்துல நாம் ஒரு சம்பவத்தை சொல்லணும். 1967ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி எம்.ஆர். ராதா பொன்மனச்செம்மலை சுட்டு மருத்துவமனைக்கு சென்றார். மருத்துவமனையிலே அன்றைய தினம் இருந்த திமுகவினுடைய முன்னணி பிரமுகர்கள், முக்கிய தலைவர்கள், திரைமுக பிரமுகர்கள் எல்லாம் போய் பொன்மனச்செம்மலை பார்த்து ஆறுதல் சொன்ன போது, ராதா அண்ணன் எப்படி இருக்கிறாரு, ராதா அண்ணனையும் போய் பாருங்க, அவருக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்று சொன்ன, தன் உயிரை வாங்க வந்த, தன்னை கொல்ல வந்த கொடியவனையும் கூட மன்னித்து அண்ணன் ராதா அண்ணனையும் போய் பாருங்க என்று சொன்ன மனிதநேயத்தின் உச்சம்தான் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுல என்னன்னா, இந்த இந்த சம்பவங்கள் என்பது இருக்குல்ல, ஒவ்வொரு முறையுமே இதை நாம் கண்டுறுகிற பொழுது, இதை கேள்விப்படுகிற பொழுது, இப்படியும் ஒரு மனிதன், இப்படியும் ஒரு மகான் வாழ்ந்திருக்கிறாரா என்று அதிசயப்படுகிறோம், ஆச்சரியப்பட்டு போகிறோம். இனி நாம சத்துணவுக்கு வந்துடலாம். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த அளவுல பசியின் கொடுமையை உணர்ந்தவர்.
அவர் தன்னுடைய நான் ஏன் பிறந்தேன் தொடரிலேயே எழுதியிருக்கிறார். இளம் வயதிலே 1-2 வேளை சாப்பிடவே இல்லை, பசியோடு இருக்கிற போது அம்மா அண்டை வீட்டிலே இருந்த ஒரு தாயிடம் ஒரு முறத்திலே ஒரு பிடி அரிசி வாங்கி வந்து கஞ்சி வைத்து கொடுத்தார். அந்த அளவுக்கு வறுமையின் பிடியிலே சிக்கியிருந்த தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அந்த நிலை இந்த தமிழகத்திலே இருக்கிற எந்த குழந்தைக்கும் வந்துவிடக்கூடாது என்று எண்ணுகிறார். அப்படி எண்ணியதன் விளைவாகத்தான் இந்த சத்துணவு திட்டம் என்கிற திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அவர் 70களின் தொடக்கத்திலேயே 77 80 காலகட்டத்திலேயே இதை கொண்டு வந்து விட வேண்டும் என்று முயற்சித்து முயற்சித்து அதற்கு நிறைய நிதி தேவைப்படும் என்பதாலே அதிகாரிகளுடைய தடையால் அதை தள்ளி போட்டு வந்து 1982ல இதை எப்படியாவது நம்ம கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறார். பசியின் கொடுமை இருக்கிறதே, அந்த பசி கொடுமை எத்தகையது என்பது குறித்து நம்முடைய ஆன்றோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த செவ்வியர் மேல் காமுறுதல், இந்த பத்தும் பசி வந்தால் பறந்து போகும் அப்படின்னு நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். பசி வந்தா பத்தும் பறந்துடணும். என்ன பத்து அப்படிங்கிறதா நான் சொன்ன இந்த 10 அம்சங்கள். அப்படிப்பட்ட அந்த பசியினுடைய கொடுமையை போக்க வேண்டும் என்பதற்காக இந்த சத்துணவு திட்டம் என்கிற திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதிகாரிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்துகிறார். அதிகாரிகள் சொல்லுகிறார்கள், ஏற்கனவே பட்ஜெட்ல துண்டு விழுகுது, போதிய அளவுக்கு நாம நிதி ஒதுக்க முடியல, இனி தனியாக ஒரு 100-200 கோடி ரூபாய் சத்துணவுக்கு என்று ஒதுக்கணும் என்றால் அது நாம செம்மையாக அதை செயல்படுத்த முடியாது, நிதி இல்லை என்கிறார். உடனே பொன்மனச்செம்மல் சொல்லுகிறார், இது என்னுடைய லட்சிய திட்டம், இது என்னுடைய கனவு திட்டம். இந்த மண்ணிலே வாழ்கிற எந்த குழந்தையும் உணவில்லை என்று பசியோடு துடிக்க கூடாது என்பதனால் இதை எப்படியாவது நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். திட்டத்தை வடிவமைத்து அதை செயல்படுத்துகிற முறைகளை மட்டும் சொல்லுங்கள், நிதியை பற்றி கவலைப்படாதீர்கள். அரசாங்கத்திலே நிதி இல்லை என்றாலும் நானும் என் மனைவி ஜானகியும் ஊர் ஊராக சென்று நிதி திரட்டி இந்த திட்டத்தை நான் நிறைவேற்றிய தீர்வேன் என்று ஒரு சபதம் எடுத்துதான் அந்த திட்டத்தை பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த காலகட்டத்துல 70-80கள்ல தமிழகத்தில பல்வேறு பகுதிகளில், கிராம பகுதிகளில் வாழுகிற ஏழை எளிய மக்கள், குறிப்பாக தாய்மார்கள், தங்களுடைய 2 வயது 3 வயது குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க முடியாமல் அந்த குழந்தையை இடுப்பிலே தூக்கி வைத்துக் கொண்டு கையிலே ஒரு கிண்ணத்தை எடுத்து கொண்டு போய் ஒரு கவளம் சோறு கொடுங்கள் என்று கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் வீடுகளுக்கு செல்லுகிற நிலை இருந்தது. பல தாய்மார்கள், ஏழை எளிய தாய்மார்கள், அந்த குழந்தைகளை விட்டு வேலைக்கு செல்ல முடியாமல் அவர்கள் தவித்தார்கள். அதையெல்லாம் போக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திட்டத்தை பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார். பல பேர் சொல்லுகிறார்கள், 1920களிலே நீதி கட்சி ஆட்சியிலேயே சென்னை மாநகராட்சியில் கொண்டு வந்தார்கள். அதன் நீட்சியாக 60களிலே பெருந்தலைவர் காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதனுடைய நீட்சி தான் சத்துணவு திட்டம் என்கிறார்கள். ஒருபோதும் இல்லை. சத்துணவு திட்டம் என்பது ஒரு புதிய திட்டம். வெறும் பள்ளிக்கூடத்திலே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு போடுகிற மதிய உணவு திட்டம் இல்லை. இந்த திட்டம் என்பது 2 வயது குழந்தை முதல் முதியவர்கள் வரையிலே பயன்பெறக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் பொன்மனச்செம்மல் கொண்டு வந்தார். பல பகுதிகளிலே இந்த சத்துணவு திட்டத்திற்கென்று சத்துணவு கூடங்கள் தனியாக கட்டப்பட்டன. இதை தாண்டி பள்ளிகளுக்கும் போடப்பட்டது. பள்ளிகளிலே படிக்கிற மாணவர்களுக்கும் சத்துணவு போடப்பட்டது. தனியாகவும் போட்டு சத்துணவு அமைப்பாளர்கள், ஆயாக்கள், சத்துணவு சமையலர்கள், உதவியாளர்கள் என்று போட்டு ஏறத்தாழ 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய பெண்கள் இதுல அவங்க பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திட்டம் தான் இந்த சத்துணவு திட்டம். இந்த சத்துணவு திட்டத்தை பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் அறிவித்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் karunanidhi உட்பட திமுகவினரும் பல எதிர்கட்சியினரும் கடுமையாக விமர்சனம் பண்ணார்கள். இந்த திட்டம் என்பது பிச்சைக்கார திட்டம், இந்த திட்டம் என்பது குழந்தைகளை தட்டேந்து வைக்கிற திட்டம் என்று கடுமையாக விமர்சித்தார்கள். அந்த விமர்சனங்களை எல்லாம் புறந்தள்ளி ஏழை எளிய பாமர சாதாரண மக்களுடைய குழந்தைகளை பசிபோக்கும் இந்த திட்டம் என்னுடைய லட்சிய திட்டம், இதை யாராலும் தடுக்க முடியாது, நான் கொண்டு வந்தே தீருவேன் என்று 1982ஆம் ஆண்டு 1/7/1982 ஆண்டு திருச்சி மாவட்டம் பாப்பாக்குறிச்சியிலே குழந்தைகளை அமர வைத்து அந்த குழந்தைகளோடு பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அமர்ந்து அவர்களுக்கு படைத்த அந்த சத்துணவை தானும் சாப்பிட்டு அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த திட்டம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி வைத்த திட்டத்தின் மூலமாக மதிய உணவு சாப்பிட்டு ஏழை எளிய சாதாரண சாமானிய குடும்பத்தைச் சேர்ந்த பல பேர் உயர்கல்வி கற்று வெளிநாடுகளிலே வேலை பார்க்கிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த 82 பாப்பா குறிச்சியிலே பொன்மனச்செம்மல் அருகிலே அமர்ந்து சாப்பிட்டவர் ஒரு மிகப்பெரிய ஒரு கல்வியிலே ஒரு கல்வி ஆலயத்திலே ஒரு பள்ளியிலே ஆசிரியர் பொறுப்பிலே நான் இருக்கிறேன் என்று கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஓராண்டுக்கு முன்பு என்று சொல்லுகிறேன். அவர் வலைத்தளத்திலே வந்து ஒரு பதிவை போட்டிருந்தார், நான் தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அருகிலே அமர்ந்தேன் என்று. பசி போக்கிய இந்த திட்டம் என்பது அன்னை தெரசா பாராட்டினார். இந்த திட்டம் என்பது மகத்தான திட்டம், ஏழை மக்களிடையே பசி போக்கும் இந்த திட்டம் மகத்தான திட்டம் என்று சொன்னார். வள்ளலார் பாடுவாரே, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று. அந்த வாட்டம் போக்குவதற்காக, ஏழை எளிய மக்களுடைய வாட்டம் போக்குவதற்காக கொண்டு வந்த திட்டம். அவர் 82 சத்துணவு திட்டம் கொண்டு வந்து ஏழை எளிய மக்களுடைய அந்த குழந்தைகளுடைய பசியை போக்கினாலும் கூட தொடக்க காலத்திலே இருந்து ராமாபுரம் தோட்டம் என்பது அது அணையா அடுப்பாக இருக்கும். யார் எந்த நேரம் சென்றாலும் சாப்பிட்டு விட்டீர்களா, உடனே சாப்பிட்டு வாருங்கள் என்பார். அப்படி பசி போக்க வேண்டும் என்பது அவருக்கு தொடக்க முதலே அவருடைய குழந்தை பருவத்திலிருந்தே இருந்தது என்பது. இந்த திட்டத்தை யுனெஸ்கோ நிறுவனம் பாராட்டியது, உலக வங்கியினுடைய அந்த தலைவர்கள் பாராட்டினார்கள். இப்படி உலகமெல்லாம் பாராட்டிய இந்த திட்டம் என்பது இப்பொழுது அதனுடைய நீட்சியாக எந்த திட்டத்தை, சத்துணவு திட்டத்தை பிச்சை ஏந்து திட்டம், தட்டேந்து திட்டம் என்று விமர்சித்தார்களோ அந்த திமுகவினர் அவர் அந்த கருணாநிதியே ஆட்சிக்கு வந்து உண்மையான சத்துணவு தருகிறேன் என்று சாப்பாட்டோடு முட்டை போடுகிறேன் என்றார். அந்த திட்டத்தை எவராலும் கைவிட முடியாது என்பது அப்போதே உணர்ந்தது. இன்றைக்கும் கூட இந்த திட்டம் என்பதை பலரும், சில பேர் அரைவேக்காடுகள், சில அறிவிலிகள் அவர்கள் இன்னும் விமர்சிக்கிறார்கள். ஊடகங்களிலே, வலைத்தளங்களிலே, யூடியூப் சேனல்கள்லாம் போட்டு இந்த சத்துணவு திட்டம் என்பது இன்னும் அது பிச்சைக்கார திட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு மனநோயாளிகள், அவர்களை நாம் தவிர்த்து விடுவோம். ஆனால் உலகமே பாராட்டியது. உலகத்திலே எல்லா பகுதிகளிலும் இந்த ஒரு அருமையான அற்புதமான திட்டம். அதாவது இந்த சோமாலியா குழந்தைகள் மாதிரி இங்க சத்து குறைபாடுகளால சவலை குழந்தைகளாக இருந்த பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இந்த சத்துணவு கூடத்திலும் பால்வாடியிலும் அங்கன்வாடியிலும் இந்த சத்துணவுனுடைய குழந்தைகள் பள்ளிகளிலும் போட்டதுனால அவர்கள் ஆரோக்கியமாக புஷ்டியாக வாழ்ந்து வளர்ந்து படித்து ஆளாகி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உலகம் உள்ளளவும் உலகில் மானுடம் உள்ளளவும் இந்த சத்துணவு திட்டம் என்பது போற்றப்படும், புகழப்படும். அதுவரையிலும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பெயரும் நின்று நிலைத்து நீடித்திருக்கும். இதே 82 காலகட்டங்களில், 82லிருந்து 84 காலகட்டங்களில் என்னவெல்லாம் நடைபெற்றது, எத்தகைய சட்டத்திட்டங்களை, மக்களுக்கான நலத்திட்டங்களை பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் கொண்டு வந்து நிறைவேற்றினார் என்பதை அடுத்த பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.